அபுதாபியில் நடைபெறும் IIFA விருது வழங்கும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் நடிகர் ஷாருக்கான், கரண் ஜோஹர் ஆகியோருடன் நடிகர் விக்கி கௌஷால் இணைந்துள்ளார். ஐக்கிய அரபு அமீரகத்தின் தலைநகரமான அபுதாபியில் உள்ள யஷ் தீவில் இன்டர்நேஷனல் இந்தியன் பிலிம் அகாடமி சார்பில் விருது வழங்கும் விழா நடைபெறுகிறது. செப்டம்பர் 27ஆம் தேதி முதல் 3 நாட்களுக்கு இந்த விழா பிரம்மாண்டமாக நடைபெறுகிறது. இந்த விழாவின் முதல் நாளில் இந்திய திரைப்பட தொழில்துறையை கொண்டாடும் விதமாக IIFA நிகழ்ச்சி நடைபெறுகிறது. அதனைத் தொடர்ந்து செப்டம்பர் 28ஆம் தேதி IIFA விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியும், 29ஆம் தேதி IIFA rocks என்ற நிகழ்ச்சியும் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சிகளை பிரபல பாலிவுட் நட்சத்திரமான ஷாருக்கான் மற்றும் திரைப்பட தயாரிப்பாளரும் இயக்குநருமான கரண் ஜோஹர் ஆகியோர் தொகுத்து வழங்க உள்ளதாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் ஷாருக்கான் மற்றும் கரண் ஜோஹருடன் பாலிவுட் நட்சத்திரம் விக்கி கௌஷால் இணைந்துள்ளார். இது குறித்து கருத்து தெரிவித்துள்ள விக்கி கௌஷல், தனது பயணத்தில் இது ஒரு சிறப்பான தருணம் என குறிப்பிட்டுள்ளார். அபுதாபியில் நடைபெறும் IIFA விருது வழங்கும் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதில் விக்கி கௌஷல் இணைந்திருப்பது ரசிகர்களுக்கு கூடுதல் உற்சாகத்தை ஏற்படுத்தியுள்ளது.